நான் ஜெயலட்சுமி. என்னுடைய சொந்த ஊர் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு காரசேரி கிராமம் தான். நானும் கரிசல்காட்டை சேர்ந்தவள் தான். ஆனாலும் இங்கே நான் வாழலை. நான் வந்து இப்போ சென்னையில் வாழ்ந்துட்டுருக்கேன். நானும் ஒரு எழுத்தாளராக இருக்கேன். இப்போது நான் வந்து இவருடைய கிடைங்கிற நாவல் மட்டும் நான் படிச்சிருக்கேன். ஆனால் இவர் வச்சிருக்கிற இந்த நா பார்த்தசாரதியோட பொன்விலங்கு, அப்புறம் தி ஜானகிராமனோட அந்த கதைகளெல்லாம் நான் படிச்சிருக்கேன். எனக்கு சிறு சிறு வயசுலேருந்தே இந்த புத்தகம் படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு. நான் ஆறாவது படிக்கும் போதுலேருந்தே நான் புக்கை வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். வரலாற்று நாவல்கள்னால் எனக்கு ரொம்ப விருப்பம். அப்போ இருந்தே நான் வந்து கதைகளை ரொம்ப விரும்பி படிப்பேன். எனக்கு வந்து சின்ன வயசில் ஒரு ரெண்டு ரூபா கிடச்சா கூட ரோட்டில் போயிட்டு ரோட் சைடில் வந்து அந்த பழைய புத்தகங்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த சின்ன வயசில் அஞ்சு அந்த வயசில் போய் ஒரு மிட்டாய் வாங்கி சாப்பிட்ணும் அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் எனக்கு இருந்ததே இல்லை.
ஆமாம்.
அதனால் அந்த தெரு சைடில் இருக்கிற அந்த பழைய புத்தக கடையிலேருந்து அந்த ரெண்டு ரூபாய்க்கு மூணு புக்கு வாங்குவேன் பழைய புத்தகத்துலேருந்து. அதை வாங்கிட்டு வந்து அதை படிக்கிறது, அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்ற அந்த வேர்க்கடலை மடிச்சு மடித்து கொடுக்குற அந்த பேப்பரை கூட விடாமல் படித்தது. அதுக்கப்புறம் மளிகை பொருட்கள்லாம் அந்த காலத்தில் வந்து பேப்பரில் தான் பொட்டலம் போட்டு கொடுப்பாங்க.
மடித்து தருவாங்க.
அந்த பொட்டலங்களில் இருக்கிற அந்த பொட்டலங்களில் இருக்கிற பேப்பர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு புக்காக மாற்றிடுவேன். மாற்றி அந்த புக்கில் இருக்கிறதெல்லாம் படித்து, அந்த மாதிரி படித்து படித்து தான் எனக்கு தமிழில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. நான் வந்து ஒரு பொறியியல் பட்டதாரியாக இருந்தால் கூட இந்த மாதிரி படித்த விஷயங்கள் வந்து நம்ம நம்ம தமிழ் எழுத்தாளர்கள்லாம் அவ்வளோ எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி அந் அதனால எனக்கு அதன் மூலமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நானும் இன்றைக்கி ஒரு எழுத்தாளராகி நான் இன்றைக்கி ஒரு சிறுகதை தொகுப்பும் ஒரு நாவலும் வெளியிட்டிருக்கேன். ரெண்டுமே எனக்கு முதல் பரிசு வாங்கி தந்திருக்கு.
பேர், தொகுப்பு பேர்.
என்னுடைய சிறுகதை தொகுப்பு பேர் வந்து கண்ணனாய்வா. என்னுடைய நாவல் வந்து கண்களில் மின்னிடும் மின்னல்னு சொல்லிட்டு, அது என்னுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் வந்து குழந்தை தொழிலாளரை மீட்டு மீட்டெடுத்தது, கொத்தடிமை தொழிலாளர்களை மீட்டெடுத்தது, மனித கடத்தல், அதை மாதிரியான விஷயங்களை என்னுடைய ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் நைன்ட்டி பர்சன்ட் என்னோடய ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் அதை எழுதினேன். அதை படித்தவங்க எல்லாருமே ரொம்ப அதை பாராட்டினாங்க. அது முதல் பரிசு வின் பண்ணுச்சு.
நீங்கள் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து நீங்கள் வெளியே சென்று திருப்பி இதே இடத்துக்கு வரும்போது இதுலேருந்து உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது, என்ன மாதிரி தோணுது?
ஒரு அது ஒரு சொல்ல முடியாத ஒரு உணர்வு தான். நம்ம வந்து இப்போ சிட்டி லைஃப்பில் வந்து எல்லாமே மெஷின் மாதிரி மாறி போயிடுச்சு நமக்கு. திரும்ப இந்த எழுத்தாளர் சங்கம் மூலமாக இந்த மாதிரியான இடத்துக்குலாம் வரும்போது நமக்கு ஒரு பழைய எக்ஸ்பீரியன்ஸ், ஓ இவங்க யூ உபயோகித்த பொருட்கள், இப்போ நம்ம பாரதியார் வீட்டுக்கே போனோம், அவங்க இந்த இடத்துல அவர் நடந்திருப்பார், இந்த இடத்துல அவர் உட்காந்து எழுதியிருப்பார், இந்த இடத்துல அவர் உட்காந்து பாடியிருப்பார் அப்படின்லாம் நினைக்கும் போது மனசுக்குள்ளே இருந்து ஒரு பயங்கரமான ஒரு உற்சாகம் வந்து பிறக்குது. ஒரு என்ன சொல்ல முடியாத ஒரு உணர்வு தான் அது வருது நம்மளுக்கு.
இப்போ இவங்க அவங்களுடைய அனுபவங்களை உணர்வுகளாக படைப்புகளாக இப்போ நம்ம கண்ணு மூடி காட்சியாக அமைஞ்சிருக்கு. இதை போல் நமக்கான கடமைகள் என்ன, சமூக நோக்கு என்ன அப்படின்னு உங்களுக்கு நம்முடைய பணி என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுதா?
க கண்டிப்பாக. இப்போ வந்து என்னென்னா, இப்போ நம்ம இல்லைன்னா மறந்தே போயிருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம கூட ம அந்த மாங்குடி மருதனார் ஊரெல்லாம் போய் பார்த்தோம் நம்ம எழுத்தாளர் சங்கத்துலேருந்து வந்து. நம்ம கிட்டத்தட்ட இது எல்லாமே படிக்கிறோம், ஆனால் மறக்கிறோம், மெஷின் மாதிரி நம்ம போயிட்டே இருக்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் இப்படியான நினைவு இல்லங்கள்லாம் உருவாக்கி வச்சதுனால தானே திரும்ப மற்றவங்களுக்கு ஒரு உத்வேகம் வருது இல்லையா? நம்மளும் இது மாதிரி பண்ணணும், அப்படிங்கிற உத்வேகம். அது மாதிரி இவங்க எப்படிலாம் செஞ்சுருக்காங்க, இப்படி இப்படிலாம் எழுதியிருக்காங்களே, இதுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து நம்ம தமிழக அரசு இப்படி கொடுத்து செய்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். இது மாதிரி நிறைய பேர் உருவாக்குறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Thank you.
Thank you.